எல்லாருக்கும் வணக்கங்க. 9 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது ஜனவரி மாதம் 5ஆம் தேதி இந்த வருஷம் karuppu படத்தை பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, karuppu படத்தோட டைரக்டர் RJ Balaji அவர்கள் அங்கங்கே எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்து கரெக்டாக இந்த படத்தில் வில்லனாக வரப்போகிற அந்த கேரக்டரில் நடிக்க எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் கிடைக்காதனால இவரே இந்த படத்தில் வில்லனாக நடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இவரே வில்லனாக நடித்தாலும் நடிக்கலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அந்த வீடியோவுக்கு பெருசாக வியூஸும் போகலை, அதே சமயம் பெருசாக ரெஸ்பான்ஸே இல்லை அந்த வீடியோவுக்கு. கிட்டத்தட்ட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னடா அது நாம் ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி அதுவும் 1க்கு 2-3 தடவை வந்து ரீசெக்லாம் பண்ணி அந்த விஷயத்த மக்கள்கிட்ட, அதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறப்ப மக்களாகிய நீங்கள் நம்பவே மாட்றாங்களே, அதுவும் வந்து பெருசாக யாரும் சப்போர்ட்டே பண்ண மாட்றாங்களே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அஃப்கோர்ஸ் எனக்கு புரியுது, சப்போர்ட் கண்டிப்பாக வரும், நாங்கள் கொடுப்போம், நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்காண்டி தான், அந்த நல்ல மனசுக்காண்டி தான் நான் இப்போ தொடர்ந்து சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா RJ Balaji அவர்கள் ரீசெண்டாக வந்து கலாட்டா மீடியா சம்திங் ஏதோ ஒன்று பப்ளிக் சினிமா ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிட்டார். அந்த ஈவெண்ட்டில் வந்து RJ Balaji அவர்கள் karuppu படத்தை பற்றி எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலாக இவர் இப்படி சொல்லுவார்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை. அதே சமயம் வந்து karuppu படத்தோட டைட்டில் கிளம்ஸ் வீடியோ நாம் எல்லாரும் பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்குமே, அதாவது டைட்டில் கிளம்ஸ் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே வந்து டீசர் சூப்பராக இருக்குப்பா, டைட்டிலும் வந்து செம்ம பவர்ஃபுல்லாக இருக்குது, கண்டிப்பாக இந்த படம் வந்து Suriya சார் கெரியரில் வந்து முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்க தான் போகுது. அதே சமயம் வந்து RJ Balaji அவர்கள் ப்ராப்பராக ஒரு கமர்ஷியல் ரூட்டை கையில் எடுத்திருக்காப்புல. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் எதிர்பார்ப்பு இல்லாட்டியும் பரவாயில்ல, பட் ஆனால் வந்து ஆவரேஜாக எல்லாருமே வந்து karuppu படத்தை இப்போ வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த படத்தோட முக்கியமான ஒரு அப்டேட்டே வந்து வரப்போகிற அப்டேட்டு தான். ஏன்னா இதுதான் வந்து இந்த படத்தோட அடையாளமாக மாறப்போகுது. ஏன்னா சாய் அபயங்கர், ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஸோ இவரோட மியூசிக்கில் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆக போகிற முதல் படம் தான் அது தமிழில் இந்த படம் தான். ஆல்ரெடி வந்து மலையாளத்தில் பல்ட்டின்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. பட் ஆனால் அந்த படத்தை பார்த்த நிறைய பேர் வந்து மியூசிக் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிற ஒரு பாராட்டை வந்து சாய் அபயங்கருக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. பட் ஆனால் வந்து Karuppu title glimpse video பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இப்போ மியூசிக் செம்ம இறைச்சலாக இருக்குப்பா, ஒன்றுமே புரியல, பட் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பாராட்டை தான் வந்து சாய் அபயங்கருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பட் ஆனால் எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சுன்னா, ஒரு கிளம்ஸ் டீசர் வச்சு நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஓவரால் படத்தில் சாய் அபயங்கரோட ஒர்க்கு எப்படி இருக்குன்னு படம் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப ஒரு பாடலை வச்சு மியூசிக் டைரக்டரோட ஒர்க்கு படத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிக்க முடியும்னு நான் முழுசாக நம்புகிறவன். அந்த வரிசையில் வரப்போகிற முதல் அப்டேட் வந்து அதாவது பாடல் சம்பந்தமான ஒரு அப்டேட்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த பாடல் சம்பந்தமான முதல் அப்டேட்டு வந்து ஒரு ரொமான்டிக் பாடல் வந்து ரிலீஸ் ஆகும், அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு பாடல் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா லவ் ட்ராக் வந்து த்ரிஷா இவங்க இருக்கிறதுனால நான் பெருசாக யோசித்த ஒரு விஷயம். அதே சமயம் RJ Balaji அவர்கள் டைரக்டராக இருக்கிறதுனால நான் ஒரு சென்டிமெண்ட் பாடல் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எல்லாம் இப்போ தவிடுபடியாயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து முழுக்க முழுக்க வந்து வரப்போகிற அப்டேட் வந்து ஒரு குத்துப்பாட்டு, ஒரு ஃபெஸ்டிவல் மூடாக கிரியேட் பண்ணுற ஒரு பாட்டு அப்படிங்கிற மாதிரி RJ Balaji அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு பப்ளிக் சினிமா ஈவெண்ட்டில் சொல்லியிருக்காப்புல. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காருங்க. இதுதான் உண்மையிலே வந்து எனக்கு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் ஆரம்பத்தில் இந்த வீடியோ ஆரம்பத்தில் உங்ககிட்ட சொன்னேன்ல, RJ Balaji அவர்கள் இந்த படத்தில் வந்து வில்லனாக நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதே சமயம் வந்து நடிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. எக்ஸாக்டாக வந்து இப்போ நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும், RJ Balaji அவர்கள் இந்த படத்தோட டைரக்டராக இருந்தாலும் பர்டிகுலராக வந்து வில்லன் கேரக்டர் இவர் தாங்க பண்ணுறாரு. ஸோ வில்லன் கேரக்டரை பேஸ் பண்ணி படத்தோட ஸ்டோரி ட்ராவல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை RJ Balaji அவர்கள் சூச்சகமாக சொல்லியிருக்காரு. நான் karuppu படத்தை டைரக்ட் மட்டும் பண்ணலை, படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ கிளம்ஸ் டீசர் பார்த்தோன்னே நிறைய பேத்துக்கு தெளிவாகவே தெரிஞ்சிருக்கும் RJ Balaji தான் இந்த படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காருன்னு. வேணுன்னா திரும்பவும் karuppu கிளம்ஸ் டீசரை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே ஆன்சர் புரிஞ்சிடும். அதே சமயம் வந்து இந்த படத்தோட ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பெருசாக எதிர்பார்த்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் அப்படி தான் எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இங்கே நடக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் வந்து நிரூபிச்சிருக்கு இந்த சம்பவம். ஆக்சுவலாக வந்து karuppu படம் RJ Balaji இவங்களோட கெரியரை மாற்ற போகிற ஒரு திரைப்படம். I think எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏன்னா எந்த படத்துக்குமே RJ Balaji அவர்கள் இப்படிலாம் ஒர்க் பண்ணவே இல்லை. ஜஸ்ட்டு படத்தோட ஷூட்டிங்கை முடிச்ச கையோட வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக இவர் வந்து ஸ்பீடாக முடிச்சிருவாப்புல. அதுக்கப்புறம் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாப்புல. ரிலீஸ் பண்ணுறப்ப கூட பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு டென்ஷனே இருக்காது. ஸோ படத்தை பார்த்துட்டு மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாலும் சரி நான் அதை அப்படியே ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட் உள்ள ஒரு டைரக்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு டைரக்டருக்கே இப்போ வந்து டென்ஷன் ஆகிருக்கு. ஸோ டென்ஷன் வந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காருன்னா சிஜி ஒர்க்கில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்காருங்க. சிஜி ஒர்க்கில் இவர் கவனம் செலுத்தினதுனால தான் இந்த படத்தோட ரிலீஸ் வந்து தீபாவளிக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் ரிலீஸ் வந்து 2026இல் தள்ளி போயிருக்குங்க. I think 2026இல் எந்த மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்லாம் பெருசாக யோசிக்கவே வேணாம். அப்படி இப்படி எப்படி பார்த்தாலும் ஏப்ரல் மாதம் சம்மரில் தான் இந்த படத்தோட ரிலீஸ் இருக்க போகுது. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஆமாங்க, படத்தோட ரிலீஸ் சம்மரில் இருந்தாலும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் RJ Balaji அவர்கள் அப்புறம் RJ Balaji அவர்களோட டீம் வந்து கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தில் சிஜி ஒர்க்குக்கு அதிகம் வேலை இருக்குது. அதே சமயம் வந்து சாய் அபயங்கரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரு செம்மையாக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி RJ Balaji அவர்கள் டீம் வந்து சாய் அபயங்கருக்கு சொன்னதாக ஒரு தகவலும் இருக்குது. அதன்படி பார்க்குறப்ப மியூசிக் ஒர்க்கு தாறுமாறாக ஒரு சைடு போயிட்டுருக்கு, இன்னொரு சைடு சிஜி ஒர்க்கு போயிட்டுருக்கு. மற்றபடி படத்தோட முக்கியமான வேலைகள் எல்லாம் அப்போவே முடிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் 2 மாதத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வகையில் பார்க்குறப்ப I think எனக்கு என்ன தோணுதுன்னா, karuppu திரைப்படம் கண்டிப்பாக வந்து ஒரு கம்பேக் மூவியாக இருக்கும் Suriya அண்ணனுக்கு பொறுத்த வரைக்கும். அதே சமயம் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து RJ Balaji அவர்களை பாராட்டியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எப்போ படம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, பக்கா கமர்ஷியலாக இருக்குது, ஃபெஸ்டிவல் மூடில் இருக்குது, கண்டிப்பாக இந்த படம் வந்து சுவர் ஷாட்டாக வந்து மக்களோட மனசை கவரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால RJ Balaji அவர்களும் சரி, Suriya இவங்களும் சரி செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அஃப்கோர்ஸ் கங்குவா படத்துக்கும் இப்படி தான் சொன்னாங்கப்பா, கடைசியில் என்ன ஆனிச்சு பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்ல வர்றது எனக்கு புரியுது. உங்கள் மைண்டில் இதானே ஓடிக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் ஒரு தடவை நடந்த மாதிரி ஒரு தப்பு திரும்ப திரும்ப நடக்கவே போகிறது கிடையாது. திரும்பவும் தப்பு நடக்காது அப்படிங்கிறது தான் நான் பெருசாக சொல்கிற ஒரு விஷயம். அதே சமயம் karuppu திரைப்படத்தோட முதல் அப்டேட் வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகும். அந்த அப்டேட் வந்து பாடலாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.